முழங்கால்ல ஏற்படுற முட்டி வலி. இந்த முட்டி வலி ஆண் பெண் அப்படின்ற பாரபட்சம் இல்லாம, வயதானவங்க இளைஞனவங்க அப்படின்ற எந்த ஒரு பாரபட்சமும் இல்லாம எல்லாரையுமே தாக்குது. பொதுவா இந்த நோய்க்கு என்ன காரணங்கள் அப்படின்னு பார்த்தா, அலுவலகத்துல பல மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து வேலை செய்யறது, வேலையில ஏற்படுற மன அழுத்தம், உடல் பருமன், போதுமான உடற்பயிற்சியே செய்யாம இருக்கிறது, இதெல்லாம் தான் இந்த நோய்க்கு காரணமா அமையுது. இதுக்கு மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டா, ஏற்கனவே உண்டான வலி வீக்கம் இது குறையறதுக்கு தான் மருந்து கொடுக்கப்படுமே தவிர, ஆரம்பத்துல இந்த வலி வீக்கம்லாம் வராம இருக்கிறதுக்கு எந்த ஒரு ஸ்டெப்பும் நம்ம எடுக்கிறது இல்ல. முன்னாடியே இந்த வலிகள்லாம் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கறத தான் இப்ப நாம பார்க்க போறோம். பொதுவா நமக்கு ஏதாவது ஒரு வலி வந்துருச்சு அப்படின்னா அது எதனால வருது அப்படிங்கிறத பார்க்காம அதுக்கப்புறம் அந்த வலி மேற்கொண்டு வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு தான் பார்க்குறோம். உதாரணமா இந்த முட்டி வலிக்கு நடந்தாதான் முட்டி வலி வருது, அதனால நடக்கக்கூடாது, மாடிப்படி ஏறக்கூடாது, இந்தியன் டாய்லெட்ல இருந்து வெஸ்டர்ன் டாய்லெட்டுக்கு மாறுறது, இந்த மாதிரியான சில செயல்கள் செய்யறது மூலமா முட்டி வலியை ஒழிக்கவே முடியாது. நம்ம சில உறுப்புகளை பயன்படுத்தாம இருக்கிறதுனால தான் அந்த இடத்துல வலிகள் ஏற்படுது. வலி வந்தாலும் அதை தாங்கிக்கிட்டு அந்த உறுப்புகளுக்கு வேலை கொடுத்தாதான் நம்மளால ஒரு வலியை கட்டுப்படுத்த முடியும். அந்த மாதிரி தான் இந்த முட்டி வலியையும் கட்டுப்படுத்த முடியும்.